இந்த கோயம்புத்தூர்லேயே நான், மோகன்குமார் 88 சொல்லிட்டு இருக்கிற எல்லாருமே அந்த ஐசக், மோகன் எல்லாமே இன்னைக்கு அவங்க வந்து ஒரு தனித்தனி டைரக்டர்.
அதே மாதிரி ஆட்டோகேட் நம்மளுக்கு எல்லாம் ஓரளவு இங்கே நம்ம நிலத்துறை சார்ந்த மென்பொருள் இருந்தாலும் அதில் வந்து ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவர். துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இங்கே வந்து ஒர்க் பண்ணார். நிறைய நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாரு. அவருடைய பணி ஓய்வு வந்து நம்மளுடைய துறைக்கு வந்து ஒரு சிறிய இழப்பாக இருந்தாலும் அவருடைய பணி ஓய்வு சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். அடுத்ததாக மோகன் சாரை பற்றி சொல்லணும்னா நிறையா எல்லாருமே சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நான் குறிப்பிட்டு சொல்லணும் ஒன்று ரெண்டு விஷயம் அப்படின்னு சொன்னால், டே ஒன் ஃபஸ்ட்டு டே நான் ஜாயின் பண்ணுற அன்னையிலிருந்து சார் எனக்கு இது பண்ணியிருக்காங்க. முதல் நாள் வந்து நான் ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதிட்டு ஜாயினிங் கொடுக்குறப்போ அந்த விட்னஸில் வந்து ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க சைன் பண்ணணும். அப்போது முதல் போட்டு கொடுத்தாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயத்தில் கைடன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. தனிப்பட்ட ரீதியிலும் சரி, நம்மளுடைய துறை ரீதியான டவுட் கேட்டாலும் முத்துராஜ் சார் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நம்மளுக்கு வந்து பாகுபாடு இல்லாமல் இந்த கேட்டகரி இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர். அவருடைய பணி ஓய்வு நம்மளுக்கு வந்து துறைக்கு வந்து ஒரு இழப்பு.
அவரோட முயற்சியை பாராட்டணும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்ல என் பையன் வரையும் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சி எழுதுனா முடியாதுன்னு சொல்கிற ஒரு ஸ்டேஜில் இந்த ஏஜில் அவர் எழுதி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கணுங்கிற ஒரு ஆசைப்பட்டதுக்கு அவரோட முயற்சிக்கு பாராட்டு. இனி வருங்கால தலைமுறைக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும், படிங்க. அடுத்தது என்னுடைய நண்பன் மோகன்குமார். நான் மோகன் இவர் எல்லாமே 85 அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஒரே சேர். 21 வயசு, எனக்கு 21 வயசு, எனக்கு 19 வயசு அப்படின்னு ஜாயின் பண்ணோம். ஜாலியாக இருப்போம். இப்போ இருக்கிற டென்ஷன்லாம் அப்போ இல்லை, ஆனால் வேலை பார்ப்போம். என்ன ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இருந்த வரையும் என்டையர் அந்த சர்வீஸ் ஃபுல்லாகவே எங்கள் ஆஃபீஸர்ஸ் இருக்காரு, ஏடி வைஸ் ரிட்டையர்டு. ஏடி வைஸாலாம் நாங்கள் ட்ரீட் பண்ணதில்லை, எங்களோட ஃப்ரெண்டாக தான் ட்ரீட் பண்ணியிருக்கோம். இந்த மோகன் எங்கள் தம்பி தான். அன்றைக்கி ஆர்டிடி எங்கள் தம்பி தான் எல்லாமே. முருகேசன் என் நண்பர் தான். எல்லாருமே நல்லா, அதாவது தம்பி தான் பாய் நீ. அதே மாதிரி நாங்கள் 88ல் இங்கே ஒர்க் பண்ண வரைக்கும் கேட்டகரி வித்தியாசம் எங்களுக்கு கிடையாது. சர்வேயரு, டிராஃப்ட்ஸ்மேன், ஜூனியர் ஸ்டூடெண்ட் வித்தியாசம் தான். எல்லாமே ஒரு ஃபேமிலியாக தான் இருந்திருக்கோம். அப்படி தான் இருந்தது. இப்போ காலப்போக்கில் கொஞ்சம் மாறி இருக்கு, அதெல்லாம் மாற்றிக்கிங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. மோகன் நான் சொன்னதான், மோகன் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா. அவங்ககிட்ட என்ன டவுட்டு எனிவேர் எப்போ வேணால் கேட்கலாம். என்ன நான் அங்கே மெட்ராஸில் உட்காந்துட்டு, ஏன்னா 85ல் நடந்து நான் அப்பப்போ மறந்துடுவேன், இப்போ தான் மறந்துடுறேன். என்ன இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன். ஏதாவது டவுட் கேட்டால் 85ல் நான் இப்போ 85ல் நடந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்டால் உடனே எடுத்து கொடுப்பான். யாராக இருந்தாலும் சரி, பார்க்கறதுக்கு பலாப்பழம் மாதிரி வெளியே துப்புன்னு இருப்பான், உள்ள இனிமையான ஒரு பையன். என்ன அதனால் எல்லாருமே நல்லபடியாக வேலை பாருங்கள். யங்ஸ்டர்ஸ், சீனியர்ஸ் எல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளம் எல்லாமே முடிஞ்சிட்டோம். இனி எல்லாம் உங்களோட இதுதான். நல்ல வேலை பாருங்கள். மோகனுக்கு என்ன அன்பான வாழ்த்துக்கள். இந்த விழா
இந்த இனிய பணி நிறைவு பாராட்டு விழாவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்புரையாற்ற இருக்கின்ற நம்முடைய அருமை நண்பர் நம்முடைய துரைராஜ் அவர்கள் சொன்னார்கள் தம்பி என்று. நமக்கு தம்பி தான் இருந்தாலும் அருமை நண்பர். ஏன்னா நாங்கள்லாம் டிஎல்ஆர்எம்பியில் சென்னை இயக்கத்தில் ஒரே செக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்முடைய கோவை மண்டலத்துடைய இயக்குநராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் மோகன் அவர்களே, இந்த விழாவில்.
இன்னொருத்தர் 6 மாதம் சர்வீஸ் பண்ணவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஒரு விழா நடத்துறது மிக சிறப்பான விஷயம். இதில் ஒவ்வொரு இதுலேயும் வந்து கடைசி நேரத்தில் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திப்போம். அவர் 6 மாதம் பொறுத்த வரைக்கும் அவர் பேர் வந்து முகமது ஷாபி. முகமது ஷாங்கிறதுக்கும் முடிஞ்சு போச்சு, அவரோட சர்வீஸே முடிஞ்சு போச்சு. அவரோட இதை பார்க்கும்போது எங்களுக்கு சர்வீஸில் வந்து அவருக்கு ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு கூட வந்து எங்களுக்கு டைம் இல்லாமல் போச்சு. அவரோட சர்வீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அவரோட சர்டிஃபிகேட் எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அனுப்பியிருந்தோம். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸ்லேருந்து வரல. கடைசியில் அவரே போய் 4 நாள் இருந்து வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த 4 நாளும் நாங்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருக்கான எல்லா இதையும் வந்து செஞ்சு கொடுத்துருந்தோம். அதே நேரத்தில் வந்து இங்கே வந்து மோகன் சார் வந்து கிட்டத்தட்ட 38-40 வருஷம் சர்வீஸு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாரு. அவர்கிட்ட வந்து நீங்கள் எல்லாமே கற்றுக்கணும். ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்து எவ்வளோ ஹையர் ஆஃபீஸில் பேசும்போது என்ன டேட்டா கேட்டாலும் என்ன டீட்டெயில்ஸ் கேட்டாலும் எந்த நேரத்துலையும் சொல்லக்கூடியவர். அதே மாதிரி உங்களை எல்லாருக்கும் வளர்த்துக்கிறதுக்கும் அந்த பண்பை வளர்த்துக்கிறதுக்கு அவர்கிட்ட வந்து எவ்வளோ தேவையான அறிக்கைகள் கேட்டாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இதில் கட்டாயத்தில் இருக்கீங்க. ஏன்னா இனி வரும் காலம் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் காலம் போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நோக்கி வந்துருச்சு. இனிமே எப்படி இருக்கும் இதில் என்ன தெரியல. ட்ரோன் வரைக்கும் சர்வே பண்ணி முடிச்சிட்டோம்.
இவர் வந்து ஏஓ சர்வேட்டர் வந்து நாங்கள் 2017 தான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்தேன். ஆனால் 2000 அப்போவே அவர் வந்து கோயம்புத்தூர் ஏடி ஆஃபீஸில் இருந்தார். அப்போ என்ன சொன்னாங்க, அவருக்கு வந்து ஒரு கண்டிப்பானவர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸ் வரையில பார்க்கையில அவர் மாதிரி ஒருத்தரே இருக்க முடியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அவருக்கு கீழே நாங்கள் ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு அம்மாவோட கண்காணிப்பில் எப்படி இருப்போமோ அப்படிதான் இருந்துச்சு. நாங்கள் அந்த ஒரு பாதுகாப்போட உணர்வோடு தான் அவர்கிட்ட இருந்தோம். அவர் வந்து இப்போ போனது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து பணி, அதாவது 2 வருஷம் அதிகமானதுன்னு சொன்னதையுமே எங்க சந்தோஷப்பட்டது நாங்கள் தான். அதை மறுபடியும் 2 வருஷம் எங்க கூட எக்ஸ்ட்ரா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ண அந்த பையன் கூட என்னங்கிறான், சார் ஏவோ மேடம் ஏவோ சார் ரிட்டையர் போகிறாங்களா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அவர் இன்னும் 2 வருஷம் இருந்து ஒரு ஆர்டர் வந்து இருந்தால் எங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவர்கிட்ட இருந்தது எப்படின்னா, அம்மாவோட கருவறையில் இருக்கிறவங்க எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்களோ, பயமின்றி இருப்பாங்களோ, அந்த அளவுக்கு வந்து அவர் எங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தோம். அவர் வந்து லைஃப்ல வந்து நான் வந்ததுலேருந்து லீவே போட்டதில்லை. அதாவது இஎல் கூட சரண்டர் ஆகும், இவருக்கு பார்த்தா சிஎல்ல வந்து லேப்ஸ் ஆகுது. அந்த மாதிரி அவர் எப்பவுமே லீவ் போடாம, எப்பவுமே லீவே போட மாட்டாரு. அதாவது அவர் லீவ் போட்டு போனாலும் அவரோட நினைப்பெல்லாம் என்னன்னா நம்ம ஆஃபீஸ் மேலதான் இருக்கும், மண்டல துணை இயக்குனர் ஆஃபீஸ் மேலதான் இருக்கும். அதாவது கடல்ல இருக்கிற ஆமையோட நினைப்பெல்லாம் கரையில் இருக்கிற அதோட முட்டை மேலதான் இருக்குமாமா. அதே போல அவர் எந்த நிலையில எங்க இருந்தாலும் எங்க ஆபீஸ் அந்த சர்வே டிபார்ட்மெண்ட் அப்படி பார்த்துதான் அவர் வந்து அவர் நினைப்பெல்லாம் அதுலயே இருக்கு. அவர் வந்து நாங்கெல்லாம் அவர் குழந்தைங்க மாதிரி, அவங்க குழந்தைங்களோட எங்களையும் குழந்தைங்களா வச்சு அவர் என்னைக்கும் எங்களை ஆசீர்வதிக்கணும்னு வேண்டிட்டு அவர் எல்லா வளமும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க. சார்
இருங்க, இப்ப விழாவை முடிச்சுட்டு அப்புறமா எல்லாரும்
சார் இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க. ஓகே சார் இங்கே பாருங்க சார்.
அந்த பரிசு கொடுக்கறதுல அப்புறம் கொடுத்துக்கலாம்.
சார் இங்கே பாருங்க.
நான் துபாயில் பணி செய்த போது 2 முறை தமிழ் வேலைக்காக வந்திருக்கிறேன். ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு அமையவில்லை. தமிழ் வந்து கொண்டு மட்டுமே எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் தமிழில் கற்பதால் எனக்கு ஒரு சிறப்பை தந்திருக்கிறது தமிழக அரசு. அதனால் தமிழக அரசுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நில அளவைத்துறை அலுவலர் மற்றும் இயக்குனர் எங்கள் ஏவா அவர்கள் இது கடைசியாக தமிழ் வழியில் கற்ற சான்று பெறுவதற்காக நான் சொந்த மாவட்டம் சென்றேன். ஆனால் அங்கு ஃபைல் ஒரு இடத்தில் இருந்தது. இங்கிருந்து அனுப்பிய போது 10th 12th exam, அதனால் அவர்கள் இங்கே திருப்பி அனுப்பவில்லை. அதன் காரணமாக தாமதப்பட்டது. நான் 5 நாட்கள் ஊரில் சென்று ஏதோ இருந்ததால் மட்டுமே இந்த காரியம் எனக்கு முடிந்திருக்கிறது. 5 நாள் இருந்து 2 ஸ்கூலில் காலையில் இருந்து சாயங்காலம் வரை காத்திருந்து அதை பெற்று கொண்டு வந்து என்னை ரெகுலரைஸ் செய்திருக்கிறார்கள். நான் துபாய் சென்றபோது அங்கே 16 வருஷம் பணி செய்தேன். அங்கு பணி செய்த போது எனது அதிகாரியாக இருந்தவர் கேரளாவைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அவர்கள். அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன். அவருடைய பயிற்சியும் நான் அங்கு பணி செய்த அனுபவம் எனக்கு இங்கே அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் தான் எனக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்தது. ஏனென்றால் அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட். ஆனால் அடித்தள ஊழியரிலிருந்து ஒரு எம்டி வர அவர் எல்லோருடைய விஷயங்களையும் தன்னுடைய ஃபிங்கர் டிப்பில் வைத்திருப்பார்.
ஓகே.
ஏடி சார்.